Hello friends, welcome to Amma Latha memorial channel. நான் வந்து ரீசெண்டாக ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பெர்னாலிஸ் பிரின்சிபலை பற்றி டீட்டெயிலாக போடலான்னு சரி பார்த்துட்டு இருந்தேன். கூகுளில் சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தெரியாமல் எதாச்சியாக டிஸ்கவர்ன்ற பட்டனை தெரியாமல் கிளிக் பண்ணிட்டேன். சரி, நான் கிளிக் பண்ணிட்டேன்னு எதாச்சியாக பார்த்தேன். ஃபஸ்ட் எடுத்தோட்டி தினமணி.காமில் வந்து மே 14ஆம் தேதி வரை சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் வானில் தெரியும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, international space station, அதாவது நாசாவோட international space station, அந்த நாசா மட்டும் கட்டல, பல நாடுகள் ஒன்றா சேர்ந்து கட்டப்பட்டது. நாசா மட்டும் கிடையாது, நாசா, ஜப்பான், இந்தியா கிடையாது, நாசா, ஜப்பான், இது மாதிரி சைனா, இது மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்து கட்டினது தான் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம், அதாவது ISS. இந்த ISS வந்து கட்டினது வந்து எப்படின்றத நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த ISSனா என்னது, international space station என்னன்றதை அடுத்த வீடியோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு வானத்தில் தெரியும். இந்த வானத்தில் தெரியுமா, இது உண்மையான பொய்யான்னு நானே ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து நான் இதில் மட்டும் போடலை, நிறைய நியூஸ் சேனல்ஸில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக அந்த வீடியோ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து இதில் பார்த்துருக்காங்களாம். அந்த குழந்தை கூட சொல்லுது, நீங்களே கேளுங்க.
சூப்பரா இருந்தது. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து சைனா போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
நீங்க பாத்தீங்களா அத? மேல பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
பார்த்தோம், சூப்பரா இருந்தது.
ஒரு லைட் மாதிரி போச்சா?
ஸ்டார் மாதிரி.
அது கேட்டிங்களே, அந்த குழந்தை என்ன சொல்லுது பார்த்தீங்களா? இது மாதிரி நிஜமாக இது உண்மையானு தெரில. அது ஒளிருது, அதாவது அந்த ISS space station வந்து சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி தெரியும், அதாவது நட்சத்திரம் மாதிரி. அது வந்து இவங்க எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா 11th மே, அதாவது 11ஆம் தேதி மே மாதம் 2024, அதாவது 4 மணிக்கு, மாலை 4 மணிக்கு அவங்க வந்து அதை பதிப்பிச்சிருக்காங்க. அதாவது கரெக்டாக சொல்ல போனால் 2 நாளைக்கு முன்னாடி இதை வந்து பதிப்பிச்சிருக்காங்க. இது வந்து சில மாவட்டங்கள்லாம் தெரியுமா? நீங்கள் இந்த மாவட்டங்கள்லாம் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மொட்டை மாடிக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு. தமிழகத்தில் எங்கெங்கன்னா கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம் இந்த மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வந்து வெறும் கண்களால் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. international space ஸ்டேஷனை நீங்கள் வெறும் கண்களால் இந்த மாவட்டங்கள் நான் மேலே சொல்லியிருந்தாலும் அந்த பட்டியலில் மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள், சிங்கார சென்னைன்னு. இது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் நேற்று கூட ட்ரை பண்ணேன், நான் ஆனால் ஒழுங்காக பார்க்கல. வீட்டுக்கு போகையில் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, கொஞ்சம் மேகமாக இருந்தது, பார்க்கல. இது வந்து நீங்கள் மேகம் இல்லாத இடத்துல தான் பார்க்க முடியும். ஸோ மேகம் வந்து கம்மியாக இருக்க இடத்துல நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 11ஆம் தேதி 7-9 மணிக்கு கூட சில நிமிடங்கள் வானத்தில் தெரிஞ்சிருக்கான். அது உண்மையாக என்னன்னு தெரில, ஆனால் தெரிஞ்சிருக்குன்றாங்க.
அது தெரிஞ்சிருக்குன்றாங்க, ஆனால் தெரில. சரி, நமக்கு 14ஆம் தேதி, மே மாதம் 14ஆம் தேதி வரையும் இருக்கல, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் அவங்க மேகம் அதிகமாக இருக்கிறதுனால பார்க்க முடியல. நீங்கள் வந்து நான் வந்து இங்கே சரவணா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கிறதுனால எனக்கு வந்து மேகத்தில் இருக்கிறதுனால பார்க்க முடியல. இங்கே வந்து நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு. இது வந்து மே 14ஆம் தேதி வரையும் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் பெர்னாலிஸ் பிரின்சிபல் நான் போடுவேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் போட்டுருவேன். மறக்காமல் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனல் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. இதே யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இது பொய்யா இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க, கழுவி கழுவி ஊற்றாதீங்க. டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.